அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு புது நாவல் கதை தாங்க. கதையின் பெயர் மலரே உன்னை நேசித்தேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். நிரூபா சாப்பிட அடம் பிடிச்சான்னு அவ அம்மா அமுதா அவளை திட்டிக்கிட்டு இருந்தா. என்ன பொண்ணு நீ, இத்தனை வயசாகியும் இப்படி சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிற? போற இடத்துலயும் இதே மாதிரி இருந்தா அப்புறம் எங்களை தான் பேசுவாங்க, என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்காங்க பாருன்னு அமுதா திட்டினா. நிரூபா அதை கொஞ்சமும் லட்சியம் பண்ணாம பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா தன் அப்பாவை பார்த்து சிரிச்சா. பாருங்கப்பா அம்மா பேசுறதுன்னு கண்ணாலேயே ஜாட காட்டி தன் முத்துப்பல் தெரிய நிரூபா சிரிச்சா. அவ அப்பா பதிலுக்கு சிரிச்சுக்கிட்டே, என் பொண்ணு இன்னொருத்தர் வீட்டுக்கு போனாதானே இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்க போறே நீ, அது மாதிரி எல்லாம் நடக்கவே போறதில்ல அப்படின்னாரு. அப்படின்னா உங்க பெண்ணை கல்யாணம் செஞ்சு கொடுக்குற எண்ணமே இல்லையா உங்களுக்கு? அமுதா கேட்டா. ஏன் பேஷா செஞ்சு தருவேன், இன்னொரு வீட்டுக்கு போக போறது இல்லைன்னு தான் சொன்னேனே தவிர கல்யாணமே பண்ணி கொடுக்க மாட்டேன் நான் சொன்னேன். வீட்டோட ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அவளை கட்டி கொடுத்து இங்கேயே வச்சுக்குவேன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. அப்போ உங்க பையன் மாதேஷியும் இதே மாதிரி தான் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைப்பீங்களா? ஏளனமா கேட்டா அமுதா. அவருக்கு வந்ததே கோபம். என் பையனை எதுக்குடி நான் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்? நான் என்ன கையால் ஆகாதவனா? என் மருமகளுக்கு சோறு போட கூட எனக்கு வக்கு இல்லையா என்ன? என் பையனை கண்ட இடத்துக்குள்ள அனுப்பி வைக்க அப்படின்னு கோபமா கத்தினார். அதே மாதிரி தானே உங்க பெண்ணை எடுக்கிறவங்களும் நினைப்பாங்க அமுதா நிதானமா சொன்னா. அது மாதிரி இடத்துல நான் ஏன் பெண்ணை கொடுக்க போறேன்? என் பேச்சை கேட்டு எவன் என் காலடியிலே கிடக்குறானோ அவனுக்கு தான் என் பெண்ணை கொடுப்பேன் திரும்பவும் சொன்னார். அப்போ உங்க பெண்ணோட சந்தோஷம், வாழ்க்கை இதெல்லாம் உங்களுக்கு முக்கியம் இல்லை, உங்களுக்கு அடங்கி இருந்தா மட்டும் போதும், அப்படித்தானே? உனக்கு இன்னைக்கு என்னடி ஆச்சு இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்க என்கிட்ட? எனக்கு ஒன்றும் ஆகலைங்க. என்னதான் ஒரு பெண்ணை செல்லமா வளர்த்தாலும் நாலு நல்லதை சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். நீங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. எப்ப பாரு பணம், வசதி, கௌரவம்னு இப்படியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. பத்தாததுக்கு இந்த எண்ணங்களை பிள்ளைங்களுக்கும் திணிச்சு விட்டு மற்றவங்களுக்கு மரியாதை இல்லாம நடந்துக்க பண்ணி விடுறீங்க. இது ரொம்ப தப்பு. பணம், வசதி எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கு. அது எப்படி இருக்குமோ அதை எல்லாத்தையும் பணத்தை வச்சு சரி பண்ணிட முடியாது. வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நெளிவு சுழிவோட வாழ கத்துக்கணும்னு சில நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்க. அப்படியெல்லாம் வாழ என் பிள்ளைங்களுக்கு எந்த அவசியம் இல்லையே. ஏன் இல்லை? பணம் ஒன்றும் நிரந்தரமான விஷயம் இல்லை. அன்பு, பாசம், நேசம் இது எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. அதுதான் நிரந்தரம். அதுக்காக பணம் வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு நான் சொல்லலை, ஆனா பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு சொல்றேன். பிள்ளைங்களோட மனசுல அன்பை செலுத்தாம ஏன் பணம்ன்ற திமிரை மட்டும்தான் வாழ்க்கைன்னு கத்து கொடுக்குறீங்க? நீங்க தான் பணம், கௌரவம், அந்தஸ்துன்னு பார்த்து நம்ம வீட்டுக்கு எந்த சொந்த பந்தங்களையும் வரவிடாம பண்ணிட்டீங்க. நம்ம பசங்களும் இப்படிதான் வளரணுமா என்ன? 4 சொந்த பந்தங்களோட பழகினாதானே நல்லது கெட்டது தெரியும். அவ பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு அவ கணவன், போதும் நிறுத்திடி, உன் பிச்சைக்கார புத்திய காட்டிட்டல, என்னதான் இருந்தாலும் மாடு மேய்க்கிறவனோட பொண்ணு தானே நீ, உனக்கு புத்தி எப்படி போகும் அப்படின்னு அவளை ரொம்ப ஏளனமா பேசினார். அமுதாவுக்கு வந்ததே கோபம், அடக்கவே முடியல. எங்க வாய் திறந்தா வார்த்தைகள் வந்து அனாவசியமா விழுந்து பசங்க முன்னாடி மானம் போயிடுமோன்னு நினைச்சவ வாயை மூடிக்கிட்டா. அங்கிருந்து நேரா விறுவிறுன்னு சமையல் அறைக்குள்ள வந்தா. என்னதான் வாய்க்கு கடிவாளம் போட்டாலும் மனசை ஒன்றும் தடை பண்ண முடியலையே. அவ எண்ண ஓட்டங்கள் ஓட ஆரம்பிச்சது. நானா மாடு மேய்க்கிறவ பொண்ணு? நீங்க இருந்த நிலைமைய கொஞ்சம் நினைச்சுதான் பாருங்களேன். என் அப்பா கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச நிலத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு என் தம்பி சின்ன பையன், அவனை அடிச்சு மிரட்டி அவன்கிட்டயும் கையெழுத்து வாங்கி நிலத்தை மொத்தமா வித்து அதுல வந்த பணத்துல ஒரு சின்ன கடை வச்சு அப்படித்தானே உங்க வாழ்க்கையெல்லாம் ஆரம்பமாச்சு. என்னமோ பிறந்ததுல இருந்தே பெரிய பணக்காரமா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவனை மனசுக்குள்ளேயே திட்டினான். ஆனா சங்கரன் சும்மா ஒன்றும் இல்லை, கடுமையான உழைப்பாளி. தானும் இந்த சமுதாயத்துல நல்ல இடத்துக்கு நல்ல நிலைமைக்கு முன்னேறி எல்லார் முன்னிலையிலும் பெரிய மனுஷன்ற பேர் எடுக்கணும்னு ரொம்பவே கடுமையா உழைச்சான். அவன் நினைச்ச மாதிரி உழைச்சி ஓரளவுக்கு முன்னுக்கும் வந்தான். ஆனா தகுதிக்கு மீறின பெரிய குடும்பங்களோட பழக்கம், கிளப்பு, ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்டி, ஹோட்டல்னு தன்னைத்தானே எல்லார் முன்னிலையும் பெரிய மனுஷன்னு ஒரு தோரணையை காட்ட ஆரம்பிச்சான். அதே எண்ணத்தை பிள்ளைகள் மனசுலயும் திணிக்க ஆரம்பிச்சான். பசங்களை பெரிய ஸ்கூல்ல தான் படிக்க வச்சான். பசங்களையும் அவனை போலவே மேல்மட்டத்துல தான் பழக விட்டான். அவங்க ஏழைகளோட வலி என்னன்னு தெரியாமலேயே எடுத்தெறிஞ்சு பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இவங்களோட பிற்கால வாழ்க்கை எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட போகுதுன்றது அப்போ அவங்களுக்கு புரியல. அவன் அப்படி ஒன்றும் பெரிய பணக்காரன் கூட கிடையாது. நகரோட மத்தியில ஒரு நகை கடை வச்சிருந்தான். போக வர 2 காரு, பெரிய வீடு, ஓரளவுக்கு வசதி, அவ்வளவுதான். கிராமத்துல இருந்து ஒரு நாள் மாமனாரும் மச்சினரும் வந்தாங்க. முகம் கொடுத்து கூட பேசல. இவங்க எதுக்கு முன் ஹால் பக்கமா வர சொல்ற? நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இவங்க நேரா முன் பக்க வாசல் வழியா வராங்க. அவங்க எல்லாரும் இவங்க யார் யாருன்னு என்னை பார்த்து கேக்குறாங்க. நான் என்ன சொல்லணும்? அவங்க தோரணையும் அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் பார்க்க சகிக்கல. இனிமே வந்தா பின்பக்க வாசல் வழியா வந்து பின்பக்கமாவே போக சொல்லு அப்படின்னு அவங்க காதுல கேட்கும்படி சத்தமா சொன்னாரு. இவ்வளவு கேட்ட பிறகு அவங்க ஏன் திரும்ப வரப்போறாங்க? அதிலிருந்து அவங்க மட்டும் இல்ல, வேற எந்த சொந்த பந்தங்களும் வீட்டுக்கு வர்றதே இல்ல. பசங்களும் சொந்த பந்தங்கள் யாருன்னு தெரியாமே வளர்ந்துட்டாங்க.
சில நேரங்கள்ல அவளுக்கு அடக்க முடியாத கோபம் வரும். இந்த கௌரவம் அந்தஸ்து எல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? யார் கொடுத்த பணம்? இதை நினைக்க நினைக்க அவளுக்கு உடம்பே திகு திகுன்னு எரிய ஆரம்பிக்கும். இருந்தாலும் வாய் விட்டு ஒரு நாள் கூட அவ கேட்டதில்லை. அமுதா மகளுக்கு எவ்வளவோ அறிவுரைகள் எடுத்து சொல்லியிருக்கா. ஆனா ஒரு நாள் கூட அவ காதுல போட்டுக்கிட்டதில்ல. பதிலுக்கு அவகிட்ட அலட்சியமாதான் பதில் சொல்லுவா. உனக்கு என்னமா தெரியும், நீ ஏன் படிக்காத பட்டிக்காடு அப்படின்வா. மகனுக்கும் மகளுக்கும் கை நிறைய பணத்தை கொடுத்து அனுப்பினார் சங்கரன். பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை எப்படி செலவு செய்கிறோன்றது தான் ஒரு பெரிய கலை. பணம் சேர்க்கும்போது சிறுக சிறுக ஒவ்வொரு பைசாவா சேர்க்கிறோம். ஆனால் செலவு செய்யும்பொழுது ஒரே நேரத்தில் மொத்தமாக கொண்டு போய் செலவு பண்ணிடுறோம். அதை பற்றி இவங்க கொஞ்சம் கூட யோசிச்சதில்லை. அதுதான் அமுதாவுக்கு பெரிய கவலையாக இருந்தது. கணவனை தான் தடுக்க முடியல அப்படின்னு நினைச்சவ இன்னைக்கு மகனும் மகளும் கூட கை மீறி போறத பார்க்கும்பொழுது அவளுக்கு அவங்களோட எதிர்காலத்தை நினைக்கும் போது ரொம்ப பயமாவே இருந்துச்சு. கடையில ஆட்கள் சுறுசுறுப்பா வேலை பார்த்தாங்க. அதுவும் புதுசா வேலைக்கு சேர்ந்த திவாகர் ரொம்ப சுறுசுறுப்பு. ஒரு விஷயத்த ஒரு முறை சொன்னா போதும் அப்படியே பிரிச்சுக்குவான். அடுத்த முறை சொல்ற மாதிரி வச்சுக்க மாட்டான். கிராமத்துல இருந்து வந்த பையன்தான். ஆள் பார்க்க நல்லா வாட்ட சாட்டமா கம்பீரமா இருந்தான். அவன் கண்கள் வசீகரமா இருந்துச்சு. பார்க்குறவங்கள திரும்ப ஒரு தடவை பார்க்க வைக்கிற அளவுக்கு ஒரு வனப்பான முகம். மாநிறம்தான் இருந்தாலும் அதுல அவ்வளோ ஒரு கவர்ச்சி. ஒரு இடத்துல நிக்க மாட்டான். எவ்வளோ பெரிய மூட்டையா இருந்தாலும் ஒரே ஆளா தூக்கி கொண்டு போய் மாடிப்படிகள்ல ஏறுவான். எல்லாரும் அவனை தான் கூப்பிடுவாங்க. முகம் சுழிக்காம சிரிச்ச முகத்தோட யார் என்ன வேலை சொன்னாலும் தட்டாம செய்யறவன். +2 வரை படிச்சிருக்கான். மேற்படிப்புக்காகத்தான் இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாதிச்சுட்டே படிக்கிறான். படிப்புலயும் கெட்டிக்காரன்தான். அவன் அப்பா வேலு கிராமத்துல வீடு நிலம் வாங்க விற்க ஆடு மாடு வாங்க விற்கன்னு தொழில் பண்றவரு. மகனும் தன் கூட இந்த கிராமத்திலேயே இருந்தா இந்த வேலை தான் பண்ண முடியும்னு நினைச்சவரு சென்னைக்கு அனுப்பி அவனை நகைக்கடையில ஒரு வேலையில சேர்த்து விட்டாரு. அவனும் ஆர்வமா வியாபாரத்தை கவனிக்க ஆரம்பிச்சான். சாயந்தரத்துல தினமும் நிரூபா கடைக்கு வருவா. அது போல அன்னைக்கும் வந்தா. வந்தவ திவாகரத்தான் கவனிச்சா. திரும்பவும் ஒரு முறை அவனை பார்த்தா. திவாகர் அவன் பக்கத்துல இருந்தவங்க கிட்ட என்னமோ சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் முத்துப்பல் பளீர்னு தெரிய அந்த சிரிப்பு அவன் முகத்துக்கு இன்னும் அழகா கொடுத்துச்சு. திரும்பவும் அவன் கண்கள் அவன் பக்கம்தான் போச்சு. தினமும் இது தொடர ஆரம்பிச்சது. தினமும் நிரூபா கடைக்கு வந்து திவாகரையே பாப்பா. நாள் ஆக ஆக மெதுவா அவன்கிட்ட பேச்சு கொடுத்தா. அவனும் இவகிட்ட முதலாளியோட மகன்ற முறையில மரியாதையா தான் நடந்துகிட்டு இருந்தான். நாளடைவுல நிரூபா வெளியில போறதுக்கு துணையா திவாகரை கூட அனுப்பும்படி அவன் அப்பா கிட்ட கேட்க அவரும் போயிட்டு வான்னு அனுப்பி வச்சாரு.
திவாகர் சாதாரணமாக தான் மனசுல கலங்கம் இல்லாம பழகினான். ஆனா நிரூபாவோட பேச்சிலையும் நடத்தையிலையும் மாற்றம் தெரிய ஆரம்பிச்சுது. அது திவாகர் கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிச்சான். அது தெரிய ஆரம்பிச்சதும் அவன் அவளை விட்டு கொஞ்சம் விலக நினைச்சான். ஆனா அவன் விலக விலக நிரூபா அவனை நெருங்கி நெருங்கி பழகினான். திவாகரும் என்ன பண்ணுவான், சின்ன வயசு தானே. அவளோட நெருக்கமும் பேச்சில இருந்த மயக்கமும் அவன் மனசையும் தடுமாற வச்சுது. திவாகருக்கும் எதையும் பிரிச்சு பார்க்குற வயசு இல்லை. அவளோட கள்ளச்சிரிப்புல அவனும் மயங்கி விழுந்தான். இப்படியே நாட்கள் நகர ஆரம்பிச்சது. இதை யாரும் கவனிக்கல. ஒரு நாள் நகைக்கடையில உள் அறையில உட்காந்துக்கிட்டு நிரூபா திவாகரை ஜூஸ் கொண்டு வர சொல்லி சொன்னான். அவனும் கொண்டு வந்தான். அவ ஜூஸை வாங்கிக்கிட்டு அவன் கையை பிடிச்சா. சரியா அந்த நேரம் வந்த சங்கரன் அதை பார்க்க நிரூபாவும் கவனிச்சிட்டா. உடனே உதறி, அப்பா இவன் என் கையை பிடிச்சு இழுத்துட்டான்ப்பா அப்படின்னு அலறினான். திவாகர் அவ சொன்னதை கேட்டு அப்படி அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னான். அவன் எதிர்பார்க்காத நேரத்துல அவன் கன்னத்துல ஓங்கி ஒரு அற விட்டாரு சங்கரன். திவாகரன் கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கல. அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருந்தது அவனுக்கு. ஏண்டா தெருப்பொறுக்கி நாயே, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணை கையை பிடிச்சு இழுப்ப நீ அப்படின்னு திரும்பவும் அவன் கன்னத்துல ஒரு அற விட்டாரு. என் கையை பிடிச்சு இழுக்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு படிக்காத முட்டாள் நீ, சரியான நாட்டுப்புறத்தான், உனக்கு படிச்ச அழகான பொண்ணு கேக்குதா அப்படின்னு நிரூபாவும் அவனை திட்டினான். உனக்கு பணம்னா என்னன்னு தெரியுமாடா? முழுசா 1000 ரூபாய் நோட்டை பார்த்துருக்கியா நீ? 100 ரூபாய்க்கு மாசம் பூரா என் கடையை பெருக்கிற உனக்கு என் மக மேல ஆசை வந்திருக்கா? இவங்க பேச பேச திவாகரோட கண்கள்ல கோபம் தெறிக்க ஆரம்பிச்சுது. ஆனா பதில் எதுவும் பேச முடியல. பேச முடியாத சூழ்நிலை. இப்படி இவளே என் கையை பிடிச்சு இழுத்துட்டு தன் அப்பா பார்த்ததும் இப்படி மொத்தமா திருப்பி போட்டு மாத்தி பேசுவான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. திவாகர் கிராமத்துல வளர்ந்து பிறந்தவன். இது மாதிரி சூழ்ச்சியெல்லாம் அவனுக்கு தெரியாது. பெண்கள் முதல்ல இது மாதிரி ஆணவமா பேசி அவன் பார்த்ததே கிடையாது. அவளா தானே நெருங்கி வந்து பழகினா, அதனால தானே இவன் பழகினா. ஆனா இது மாதிரி எல்லாம் நடக்கும்னு அவன் நினைச்சு பார்க்கவே இல்லை. அவன் அதிர்ச்சியில பேச்சு இல்லாம சிலை மாதிரி நின்னுகிட்டு இருந்தான். மூளை வேலை செய்ய மறுத்துச்சு. நிரூபா அவனை பார்த்து ஏளனமா சிரிச்சா. உன் மூஞ்சுக்கு என்ன மாதிரி பணக்கார பொண்ணு கேக்குதா? என்ன கல்யாணம் பண்ணி இந்த கடைக்கு முதலாளி ஆகிடலான்னு கற்பனை பண்ணிக்கிட்டே என்ன? என் வீட்டில் கால் வைக்க உனக்கெல்லாம் என்ன தகுதிடா இருக்கு? என் வீட்டு நாய்க்குட்டி கூட பெட்ல தான் படுக்கும். நீ ஒரே ஒரு ரூம்ல 10 பேரோட படுக்கிறவன் ஏசி அறையில படுக்க ஆசை வந்திருக்கான்னு ஏகத்துக்கும் பேச ஆரம்பிச்சிட்டா. திவாகர் உதட்டை கடிச்சுக்கிட்டு அமைதியா நின்றுட்டு இருந்தான். கடையில வேலை பார்த்த அத்தனை பேரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க.
வந்தவன் ஏதோ வேலை பார்த்து வயித்த கழுவினோமான்னு இல்லாம படுக்கையை பத்தியெல்லாம் நினைச்சா நீ எங்க உருப்பட போற அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உன் அப்பா ஒரு புரோக்கர் தானே, அதுவும் என்ன புரோக்கர்? ஆடு மாடு குடிசை வீடு இந்த புரோக்கர் தானா, இல்லை பொண்ணுகளையும் விற்கிற புரோக்கரா? அவனை ரொம்ப மட்டமாக பேசினாங்க. திவாகர் கண்களை இறுக மூடி கை முட்டி இறுக்கினான். அவன் நாடி நரம்பெல்லாம் துடிச்சுது. அவ்வளவுத்தையும் அடக்கிக்கிட்டான். இப்போ எது பேசினாலும் எடுபடாது, ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற இடம் அப்படி அப்படின்னு நினைச்சவன் அமைதியாவே நின்றுக்கிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்ருப்பியா நீ? பழைய கஞ்சியை தவிர நீ எதையாவது நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பியா? நான் வகை வகையாக சாப்பிடுவேன். நேரத்துக்கு ஒரு காரில் வருவேன். தினமும் மாடல் மாடலாக நகை போடுறவ, டிசைன் டிசைனாக ட்ரெஸ் போடுறவ. இதெல்லாம் உன்னால் எனக்கு வாங்கி தர முடியுமா? முதல்ல இதையெல்லாம் நீ பார்த்துருக்கியா? நீ என் கையை பிடிச்சு இழுத்தது எனக்கு எவ்வளோ அருவருப்பாக இருக்குது தெரியுமா? அப்பா, எனக்கு இவனை பார்க்கவே பிடிக்கல, அப்படியே எனக்கு கொமட்டிட்டு வருது. நான் முதல்ல வீட்டுக்கு போகிறேன்ப்பா, போய் முதல்ல நான் குளிக்கணும் அப்படின்னு அவ கத்திட்டு வேகமாக அங்கே கடையிலேருந்து வெளியே வந்து கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டான். ஆனால் இவ்வளோ சூழ்நிலைக்கும் அவ்வளோ கோபத்தையும் அடக்கிக்கிட்டு திவாகர் அமைதியாக தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருந்தான். இதோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.